மே மாதத்துல குரு பகவான் வந்து இப்பதான் ராசி மேல ஜென்மத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானங்கிறது ரொம்ப முக்கியம். அது இருந்தால் தான் ஏதோ ஒரு தொழில் பார்த்து ஜீவிக்க முடியும். மிதுனத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் வந்து அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி கடகத்தில் போய் என்ன சந்திர பகவானுடைய வீட்டில் உங்களுக்கு உச்சம் என்ற நிலையை பெறுறார். குரு வந்து உங்களுக்கு யாரு அப்படின்றது ரொம்ப முக்கியம். மிதுன ராசிக்கு பாதகாதிபதி இல்லையா? உபய லக்னத்திற்கு உபய ராசிக்கு 7க்கு அதிபதியாக வரக்கூடிய குரு மறு கேந்திரத்துக்கு அதிபதியாகவும் வர்றதுனால ரெண்டு வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். அந்த 22 நாள் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையான காலம். அப்போ போய் அவசர கதியில போய் ஏதோ நின்றுட்டு இருக்கிற வண்டியை தொடச்சிட்டு உடனே எடுத்த மாதிரி பிரேக் இருக்குதா எது இருக்குதான்னு பார்க்காம ஓட்டுற மாதிரி நம்ம போய் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா ரொம்ப வேகமாக ஒரு முடிவை எடுத்துடக்கூடாது. உங்களை அறியாமல் உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி வந்து ரொம்ப ஒரு தெய்வீகமான ஒரு விஷயங்கள்.
அன்பான நேர்களுக்கு வணக்கம். நடைபெறவிருக்கிற குரு பெயர்ச்சி மிதுன ராசி நேர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மிதுன ராசி நேர்கள் இது வரைக்கும் நீங்க நிறைய விஷயங்களை பார்த்திருப்பீங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்காம இருந்திருக்கும். இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் அதெல்லாம் நடக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் இருக்கும். தெரிஞ்சுக்கலாம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு. புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு gokulakannan இவருடைய கணிப்புல மிதுன ராசி நேர்களுக்கான குரு பெயர்ச்சியை பார்க்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு?
அதாவது இந்த வருஷத்திலே பார்த்தீங்கன்னா 2 தடவை நம்ம குரு பயிற்சி பலன்கள் சொல்லிட்டோம்.
ஆமா.
மே மாதத்துல குரு பகவான் வந்து இப்போதான் ராசி மேலே ஜென்மத்தில் வந்து உட்காந்துருக்கிறாரு. ஜென்மத்தில் குரு உட்காந்துருக்கும் போது நிறையா சிரமங்கள் வருது. கோதண்ட பாணி வீரன் கூட அழிந்தது இந்த ஜென்மத்தில் குருனால தான். சீரப்பா சென்மனுக்கு வேதை மத்த சிவ சிவாசம் பொண்ணும் நஷ்டமாகுன்னு புலிப்பாணி ஐயா பாடலில் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லியிருக்கோம். ஜென்ம குரு உங்களுக்கு ராசிக்கு வந்து 7 10 கூடிய கிரகம். உங்கள் ஒரு பார்ட்னர், உங்கள் திருமண வாழ்க்கை, உங்கள் தொழில் ஸ்தானம், உங்கள் தொழில் ஸ்தானத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமான ஒரு தீர்வு சொல்லக்கூடிய கிரகம் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து குரு தான். அப்போ இந்த மனிதனுக்கு வந்து ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 10ஆம் பாவகம் வந்து ரொம்ப முக்கியம். கர்மஸ்தானம்னு சொல்றது 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானங்கிறது ரொம்ப முக்கியம். அது இருந்தால் தான் ஏதோ ஒரு தொழில் பார்த்து ஜீவிக்க முடியும். அதில் மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பேசியே எந்த ஒரு விஷயத்தையும் சமாளிக்கக்கூடிய சாதுரிய திறத்தால் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே அந்த புதனுடைய ஆதிக்கம் இருக்கிறனால இதுவும் கடந்து போகும் என்ற சொல்லுக்க சொந்தக்காரர்கள். அடிக்கடி அவங்க மனசுக்குள்ளே கூட ஏதாவது ஒரு கவலை வருது, கஷ்டம் வருதுன்னா ஏதோ ஒரு புத்தகங்களை எடுத்து படிக்கிறது, கொஞ்சம் நேரம் தனிமையாக பாட்டு கேட்குறது, செய்தித்தாள்கள் வாசிக்கிறது, கொஞ்சம் நேரம் அப்படியே பார்க்கு பக்கம் பச்சையான பொருட்களை பார்க்குறது, அந்த மரம் செடி கொடிகளோடு பூக்களோடு பேசுவது இப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கவலையை வந்து கடத்தக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு ஜென்மத்தில் குரு உட்கார்ந்து கொஞ்சம் அழுத்தங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார். எல்லா இடத்துலையும் பிரச்சனை, எல்லா இடத்துலையும் ஒரு மாதிரியான ஒரு தவிப்புகள் இருந்தது. இருந்தாலும் குருவோட பார்வை வந்து நல்லதை தான் தரும். ஏன்னா பாதகாதிபதினு சொல்லக்கூடிய குரு வந்து ராசி மேலே அமரும்போது, மிதுனத்தில் அமரும்போது அவங்களுக்கு அது திரிகோண பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். அதே நேரத்தில் 10 கூடிய கேந்திராதிபதி 10ஆம் இட ஸ்தானத்திற்கு 4ல அமரும்போது ஒரு கேந்திரத்திற்கு மறு கேந்திரத்தில் ஒரு இயற்கை சுபர் அமைகிறது சிறப்பு இல்லை.
அப்படின்னு சொல்ற மாதிரி ஜோதிடம் சொல்லுது. அப்போ பலதரப்பட்ட நெருக்கடிகளில் இருக்கிறவங்களுக்கு இப்போ கொஞ்சம் சிறப்பாக என்ன நடக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி மிதுனத்தில் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகத்தில் போய் உச்சம் என்ற நிலையை பெறார்.
ம். ஓ.
மிதுனத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் வந்து அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி கடகத்தில் போய் என்ன சந்திர பகவானுடைய வீட்டில் உங்களுக்கு உச்சம் என்ற நிலையை பெறார்.
ம். சரி.
அப்ப இது ராசிக்கு 2ஆம் இடத்திலே கடகத்திலே குரு உச்சம் பெறும்போது நல்லதுதானையா? வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுக பாக்கியம். 2ஆம் இடத்துல குரு இருந்தா கல்யாண யோகம், பூமி யோகம், வாகன யோகம், பார்க்கிற இடங்களெல்லாம் சிறப்பு, எல்லாம் சரிதாங்க. குரு வந்து உங்களுக்கு யாரு அப்படின்றது ரொம்ப முக்கியம். மிதுன ராசிக்கு பாதகாதிபதி இல்லையா? உபய லக்னத்திற்கு உபய ராசிக்கு 7க்கு அதிபதியாக வரக்கூடிய குரு மறு கேந்திரத்துக்கு அதிபதியாகவும் வர்றதுனால 2 வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். 10ஆம் இடங்கிற தொழில் ஜீவனஸ்தானத்துக்கும் இருக்கிறதுனால அந்த உச்சம் அடைகிற பீரியட் வந்து உங்களுக்கு ரொம்ப சோதனை காலம்னு சொல்லலாம். ஏன் நல்லா இருக்கும்னு ஆரம்பிச்சுட்டு சோதனை காலம்னு சொல்றோம் அப்படின்னா, நீங்க வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த ஜென்மத்துல குரு இருக்கும்போது எல்லா இடத்துலையுமே ஒண்ணுமே நகராதது மாதிரி ஒரு கன்ஃபியூஸ்ல இருந்திருப்பீங்க.
ம்.
உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல வந்து சனி பகவான் வந்து இப்ப இருக்கிறார்.
ம்.
கொச்சாரப்படி சனி பகவான் வந்து மிதுனத்திற்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். ராகு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார். கேது பகவான் சிம்மத்துல ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். அந்த ராகுவை ஜென்மத்துல இருக்கிற குரு பார்த்துக்கிட்டு இருந்தது கொஞ்சம் ஏதோ பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்லைங்க, கொஞ்சம் ஏதோ அமைதியாக போயிட்டு இருக்கு, எந்த முடிவும் நான் எடுக்காம இருக்கேன். ஆனால் எனக்கு முடிவு வந்து நிறைய எடுக்கணும்னு தோணுது, நிறைய விஷயங்கள் உள்ள வருது, நிறைய ஆஃபர்ஸ் வருது, வேறு வேலையில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த வேலை கிடைக்குது, ப்ரொமோஷனுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது, இடம் மாறலாமான்னு சிந்தனை வருது, கல்யாணம் முடிக்கலாமா, நல்லா படிச்சுட்டு பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ ஒரு நல்ல ஆஃபர்ஸ்லாம் வருது, நல்ல இடங்கள்ல இருந்து வரன்கள்லாம் வருது அப்படின்னு பெண்ணை பற்றவங்க. மாப்பிள்ளையை பற்றவங்க என்ன சொல்கிறாங்க, பையன் ஓரளவு நல்லா செட்டில் ஆகிட்டாருங்க, இப்போ பண்ணுனா சரியா இருக்கும்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் ஜென்ம குருவாக இருக்குது, எங்களுக்கு இந்த அதிசாரத்தினால 2ஆம் இடத்துக்கு போகிறதுனால ஏதாவது பெனிஃபிட் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் நன்மை இருக்குது.
ம்ஹும்.
அது எந்த பீரியடுன்னு ஒன்று இருக்குது.
ம்ஹும்.
அதாவது உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் போய் உச்சம் பெறது நம்ம தோஷம்னு சொல்கிறோம், பிரச்சனைன்னு சொல்கிறோம். ஆனால் குரு பகவான் வந்து எந்த நிலையில இருந்தாலும் அவருடைய பார்வையில சில நன்மைகளை கொடுப்பாருன்னு சொல்கிறோம். இருந்தாலும் அந்த உச்சம் கூட மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் தான் இருக்க போகுது. அதாவது எப்படி எடுத்துக்கிறோம்னா, அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரை குரு உச்ச நிலையில இருப்பார்.
ம்ஹும். ம்.
அந்த 22 நாள் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையான காலம். அப்போ போய் அவசர கதியில போய் ஏதோ நின்றுட்டு இருக்கிற வண்டியை தொடச்சிட்டு உடனே எடுத்த மாதிரி பிரேக் இருக்குதா எது இருக்குதான்னு பார்க்காம ஓட்டுற மாதிரி நம்ம போய் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, ரொம்ப வேகமாக ஒரு முடிவை எடுத்துடக்கூடாது.
ஓ.
பொறுமையாக நிதானமாக யோசனை பண்ணி, ஏதோ குரு சேஞ்ச் ஆயிருக்கு, ஏதோ ஒரு மாற்றங்கள் வருது, ஏதோ ஒரு ஆஃபர்ஸ் வருது, நாலாவது பக்கம் வாய்ப்புகள் வருது அப்படின்ற ஒரு சேனலில் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அப்போதாங்க லக்கே ஆரம்பிக்கும்.
ம்.
எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னால், அந்த நவம்பர் மாதம் 11ஆம் தேதி குரு வக்ரம் அடைவார்.
ஓ. ம். சரி.
அப்ப மிதுனத்திற்கு பாதகாதிபதி போய் உச்சம் என்ற நிலையை பெற்று அங்கே வக்ரம் என்ற நிலையை பெறார். அப்ப உச்சம் பெற்ற கிரகம் ஒரு வக்ரம் அடையுதுன்னா நீசத்திற்கு சமமான பலன். நமக்கு எதிரி கிரகம், நமக்கு கெடுதலை கொடுக்கக்கூடிய கிரகம் வக்ரம் அடையும் போது இயல்பான கெடுதலை தருவதற்கு தகுதி இல்லாத நிலையில அந்த கிரகம் மாறிடும்.
ஆ.
அப்போ உங்களுக்கு கெட்டவன் கெட்டு போனா கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்றது அங்கே தாங்க வேலை செய்யும்.
ராஜயோகம்.
அப்ப அந்த குருவுலையும் ஒரு சூட்சம், இந்த வருஷம் அவர் சும்மா இருக்க மாட்டோம். என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த கடகத்துல வக்ரம் பெற்ற அந்த குரு பகவான் நவம்பர் 11 வக்ரம் பெற்று டிசம்பர் மாசம் 4ஆம் தேதி போதும்டா இந்த வீடுன்னு மிதுனத்துக்கு போயிடுறார்.
ஓ
அப்ப மிதுன ராசியில போய் எவ்வளவு நாள் இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது இன்னையா அப்பதான் அற்ப சந்தோஷமா இருக்குது. 22 நாள் வந்து பிரச்சனைன்னா திரும்ப வந்து அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து வக்கரத்துல இருப்பார் நல்லதுன்னா, அதுக்கப்புறம் திரும்ப ஜென்ம குருவா வந்துட்டாரு. அப்ப கல்யாணம் வந்து தேதியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்பி பண்ணலாமா, இல்லை இந்த குரு இங்கிட்டு போயிட்டு இங்கிட்டு வந்ததுனால நின்று போயிடுமா, நமக்கு வேலையில மாறலாமா, நல்ல சம்பளம்னு சொல்லிட்டு வேலைக்கு போனதுக்கப்புறம் பாதியில கட் பண்ணிடுவானா, இல்லை சில வண்டி வாகனங்கள் முயற்சிகள்லாம் செய்யலாமா, இதெல்லாம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சந்தேகங்கள் இருக்கும்போது இந்த இடத்துல என்ன சொல்றோம்னா, போன குரு வக்ரமான குரு வக்கரத்திலேயே தான் மிதுனத்துல செஞ்சிருக்கிறார்.
ஓ
அதுதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு கொடுப்பன.
ம்
அப்படி உட்கார்ந்து இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணுவார்னா, சும்மா படுத்தெல்லாம் தூங்க மாட்டார். தம்பி பொறுத்தது போதும், இதுக்கப்புறம் நீங்க வேலையை காட்டுங்க, நீங்க அங்கே போங்க, இங்க வர வேண்டிய காசை கேட்டு வாங்குங்க, இந்த வேலையில போய் ஜாயின் பண்ணுங்க, இந்த பெண்ணை இப்படி பாருங்க, இந்த வீடை இப்படி கட்டுங்க.
ம் ம் ம்
நீங்க வந்து வெறும் ஸ்டேட்டஸ்ல மட்டுமே போட்டுக்கிட்டு இருந்த கற்பனை விஷயங்கள் எல்லாம், ஏன்னா மிதுன ராசி வந்து ரொம்ப கற்பனையிலேயே நிறைய விஷயங்களை வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு கற்பனைகளையே யோசித்து அதை சாத்தியமாக்குவதற்கு என்னெல்லாம் வழி இருக்குதோ அத்தனைக்கும் உழைக்கக்கூடிய ஒரு ராசி, அத்தனையும் திட்டமிடக்கூடிய ஒரு ராசி, மனக்கணக்கு போடக்கூடிய ஒரு ராசி, மனக்கணக்கை வென்று காட்டக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி.
ம் ம் ம்
அப்போ அந்த குரு வந்து வக்ரத்துல இருக்கும்போது இந்த ஃபோர்ஸ் வரும், செய்யுங்க செய்யுங்க, பேப்பர்ல எழுதுனது போதும், அதெல்லாம் சாத்தியப்படுத்துங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த குரு வந்து தூண்டுவார். அந்த தூண்டுதல்ங்கிறது ரொம்ப பாசிட்டிவா அவர்களுக்கு இருக்கும். அந்த குரு வந்து இவர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்வதற்கு ஒரு தூண்டுகோலா அமையும் இவர்களுக்கு.
நல்ல விஷயங்கள்னா என்னென்ன பாசிட்டிவான விஷயம்?
அதாவது சுபகாரியங்கள் எல்லா விஷயத்தையுமே செய்வதற்கு சாத்தியப்படுத்துவார். அதுல வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனங்கள், அதே புறம் கல்யாணம், ரொம்ப நாள் வர வேண்டிய பணம், கடன் தீர்றது, இந்த மாதிரி முயற்சிகளுக்கெல்லாம் உங்களை அறியாமல் உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி வந்து ரொம்ப ஒரு தெய்வீகமான ஒரு விஷயங்கள் இதெல்லாமே உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு கடன் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வருவதற்கு ரொம்ப நாளாக நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா, ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து பேங்க்கில் வந்து ஒரு அடைபடாத கடன் இருக்குது, உங்களுக்கு சிபில் ஸ்கோரில் பிரச்சனை இருக்குது, அடுத்த லோனுக்கு போகிறதுல சிரமம் இருக்குது, எங்கேயோ ஒரு இடத்துல டாக்குமெண்ட் சிக்கிக்கிச்சு, உங்கள் பிள்ளைங்க படிப்புக்காக நீங்கள் வந்து சேர்த்த பணம் ஒரு இடத்துல பிளாக் ஆயிடுச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள். ஒரு வேலையில் இருந்தோம், அந்த வேலை வந்து நிரந்தரமாக இருக்குன்னு நினச்சோம், ஆனால் அந்த நிரந்தரத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கல, இப்போ வந்து ஒரு நிரந்தரமான ஒரு ஹோப் கிடைக்குது இப்படின்ற அமைப்பெல்லாம் இந்த குரு வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். பட் என்ன இதில் ஒரு நம்ம யோசிக்கணும்னா, இந்த வக்ரம் எவ்வளவு காலம் இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமா
அந்த வக்ரம் கூட 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை குரு வக்ரத்திலேயே மிதுனத்தில் இருக்கிறார்.
இருக்கு. ஓ
அது இவங்களுக்கு ஒரு பெரிய சாதகமான பொன்னான காலங்கள்னு சொல்லலாம்.
சரி.
சரி, நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு கம்மியான நாட்கள் தானே. நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு வக்ரமான குரு டிசம்பர் மாசத்துல 4ஆம் தேதியில மிதுனத்துக்கு வந்துடுறாரு. வந்த குரு பகவான் வந்து 2026 மார்ச் வரை இருக்கிறாரு. ஏறக்குறைய ஒரு 4 மாச காலம், ஒரு 90 நாளைக்குள்ள வச்சுக்கிருவோம்.
4 மாசம்.
இந்த காலகட்டங்களுக்குள்ள என்ன பெரிய நன்மைகள் நடந்துற போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு வந்து
ஓ.
ஒரு பிரம்மாண்டமான ஒரு தேஜஸான ஒரு மஞ்சள் நிற ஒளிக்கதிர்களை செலுத்தக்கூடிய ஒரு கிரகம்.
ம். ஓ.
நிறைய இருளை வந்து உங்களுக்கு நீக்கக்கூடிய கிரகம். ஏற்கனவே 10ல சனி உங்களுக்கு இருக்கிறார் அப்படின்னு சொன்னா ஒரு இருள் அந்த இடத்துல இருக்கு.
ம் ம் ம்.
ஏற்கனவே உங்களுக்கு ராகு 9ல பாக்கியத்துல இருக்குதுன்னு சொன்னா அங்கே ஒரு இருள் இருக்கு. உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது இருக்கு அப்படின்னு சொன்னா உங்க வார்த்தைகளுக்கு ஒரு மதிப்பு இல்லாம இருக்கு. நீங்க கம்யூனிகேட் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே வேல்யூ இல்லாம இருக்கு. ஒரு விஷயம் பேசுறீங்க, முடிய போற தருவாயில இருக்கு, ஆனா முடிய மாட்டேங்குது. ஒரு விஷயம் கிடைக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கு, இன்னைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போயிட்டே இருக்கு, அது கிடைக்க மாட்டேங்குது. இந்த விஷயத்துக்கெல்லாம் உங்களுக்கு அந்த எனர்ஜியா குரு பகவான் வந்து உங்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடங்கிற பூர்வ புண்ணியம், ராசிக்கு 9ஆம் இடங்கிற பாக்கியம். ஏன்னா 7 10 கூடிய கிரகம், அந்த 10ஆம் இடங்கிற கர்ம தொழிலுக்கு காரக கிரகமான சனி பகவானுடைய வீட்டை குரு பார்ப்பதால், அப்போ 9ஆம் இடங்கிற அந்த கும்பத்தை குரு பார்ப்பதனால வக்ர பார்வை அப்படின்றதுல அமைப்புகள் இருக்கிறதுனால இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய ஒரு சாதகமான காலம் என்றே மிதுன ராசிக்கு சொல்லலாம்.
சரி, இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு சாதகமா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. இந்த நல்ல காலகட்டம் வந்து எப்பவுமே உங்க வாழ்க்கையில தங்கணும் அப்படின்னா என்ன வழிபாடு பண்ணணும்?
பொதுவாக வந்து தன்னுடைய சொந்த வீட்டை ஒரு கிரகம் பார்க்கிறது ஒரு பொன்னான காலம்னு சொல்லலாம். அப்போ mithunam அப்படின்னு சொல்லக்கூடிய காலச்சக்கரத்திற்கு 3வது வீடு வந்து இளைய சகோதர பாவகத்தை சொல்லக்கூடியது.
சரி,
அதே மாதிரி வந்து அந்த ராசிக்கு காலச்சக்கரத்திற்கு 9ஆம் இடங்கிற பாக்கியஸ்தானம்ங்கிற தனுசு ராசியை அந்த மிதுனத்துல வக்ரம் பெற்ற குரு தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறார். இது வந்து தனுர் அப்படிங்கிறதே வந்து மாதத்திலே வந்து மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லுவோம்.
மாதம்.
அப்ப இந்த மிதுன ராசிக்காரர்கள் குரு வக்ரத்துல இருக்கிற காலங்களில் ஆண்டாளை தரிசனம் செய்து வருவதும், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை வந்து போய் இந்த காலகட்டங்களை தரிசனம் செய்வதும், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய பெருமாளையும் தாயாரையும் தரிசனம் செய்து, அது புதன் வீடு, பொதுவாக மகாவிஷ்ணு வைணவ ஸ்தலங்களை சொல்லக்கூடிய ஒரு வீடு, குரு என்பது ஆன்மீகம். அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆண்டாளை போய் தரிசனம் செய்து இவர்கள் வழிபாடு செய்து வரும்போது பெரிய நன்மைகள் கிடைக்கும். ஆண்டாளினுடைய பாசுரங்களை எல்லாம் இவர்கள் வந்து அழகாக கேட்டுட்டு வரலாம். இந்த காலகட்டங்களில் ரொம்ப பெரிய நல்ல அமைப்பு கிடைக்கும். பொதுவாக வந்து பெருமாள் கோவிலில் திருமஞ்சனம் கொடுப்பது என்பது ஒரு ஐதீகம். நீங்கள் வந்து ஆண்டாள் சன்னதியில் திருமஞ்சனம் கொடுங்க அப்படின்னு கேட்டு ஒவ்வொரு மிதுன ராசிக்காரர்களும் ஒரு புதன்கிழமை அன்னைக்கு அந்த ஆண்டாள்கிட்ட போய் வழிபாடு செய்து அவங்கள்ட்ட இருந்து திருமஞ்சனம் வாங்கி வந்து வீட்டில் பூஜை அறையில் வைக்க குருவோட அருள் வந்து இவர்களுக்கு பூரணமாக கிடைக்கும்.
சரி, இது நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில மட்டும் வச்சுக்கலாமா, இல்லை நெற்றியிலும் நம்ம இட்டுக்கலாமா சார்?
நிச்சயமா ஆண்டாள் திருவுருவ படம், ஆண்டாளுடைய அந்த படம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சதுக்கப்புறம் தீபம் ஏற்றிட்டு நெய் தீபம் 2 விளக்கு நீங்கள் ஏற்றிட்டு ஆண்களும் சரி பெண்களும் சரி நெற்றியில் வைத்துக் கொள்வது, இன்னும் கூட பெண்கள் வந்து அதை பூசி குளித்து வருவது என்பது அந்த லக்ஷ்மி கடாட்சியமும் ஐஸ்வர்யமும் குருவோட அந்த ஆதிக்கமும் உங்களுக்கு சூப்பராக அருமையாக கிடைக்கும்.
சரி. நிச்சயமா கிடைக்கட்டும். மிதுன ராசிக்காரர்களுக்கான இந்த குரு பெயர்ச்சி பலன்களை ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. சாதகமா இவங்களுடைய வாழ்நாள் முழுக்க சாதகமாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.